அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம்.
இன்னைக்கு என்னுடைய தலைப்பு 7 வானங்களில் நடந்த நிகழ்வுகள். மெஹராஜ் பயணத்தில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 7 வானங்களில் வந்து என்னென்ன பார்த்தாங்க, என்னென்ன நிகழ்வு நடந்துச்சு, யாரெல்லாம் பார்த்தாங்கன்னு சொல்லி தான் இன்றைக்கி என்னோட தலைப்பு. அதை பற்றி தான் நான் பேச போகிறேன். எல்லாரும் சொன்ன மாதிரி நான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமல் ஹுஸ்னு துயரமான ஆண்டில் இருந்தப்ப வந்து அவருடைய உள்ளத்தை வந்து அல்லாஹ் வந்து கஷ்டங்கள்லேருந்து வந்து நீக்கணும், அவரை வந்து அவருடைய உள்ளத்தை வந்து லேசாக்கணும் அப்படின்றவருக்காக இந்த மெஹராஜ் என்ற இரவை வந்து அல்லாஹ் வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு வந்து அல்லாஹ் வந்து கொடுத்தான். அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு இரவு வந்து தங்களுடைய மனைவி ஒருத்தவங்களோட வீட்டில் இருக்காங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஜிப்ரீல் அலை
மனைவி இல்லம்மா, அவங்க சகோதரி, அபூ தாலிபுடைய மகளா உம்மு ஹானி, அலி ரலியல்லாஹுடைய சகோதரி, சொந்த சகோதரி.
உம்முஹானி அவங்களுடைய சகோதரி அவர்களுடைய வீட்டில் வந்து இருக்காங்க. அப்போ வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் யார் சலாம் சொல்லி அவங்கள வந்து சொல்கிறாங்க, யார் ரசூல்லா, அல்லாஹ் வந்து உங்களுக்கு வந்து விண்ணுலக பயணத்தை வந்து காட்டுறதுக்காக நான் உங்களுக்காக வந்திருக்கேன், நீங்கள் வந்து என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்காலேருந்து வந்து பைத்துல் முகத்தஸ் இந்த இடத்துக்கு வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூட்டு போகிறாங்க. கூட்டு போனதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, புராக் என்ற வாகனத்தில் தான் அவங்க பயணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த புராக் வாகனத்தை வந்து அல் அக்ஸா பள்ளிவாசலில் வந்து கட்டி வச்சுட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வந்து விண்வெளி பயணம் வந்து மேற்கொள்கிறாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி வந்து நம்ம பூமியை தாண்டி வந்து 7 வானங்கள் இருக்குது. 7 வானங்களில் ஒவ்வொரு அடுக்குகளாக இருக்கும். ஒவ்வொரு வானங்களிலும் ஒவ்வொரு நபிமார்கள் வந்து இருப்பாங்க. இப்படி வந்து முதல்ல போகிறாங்க. முதல்ல போனோடனே வந்து வானங்களுக்கும் திறவு இருக்குது, கதவுகள் இருக்கும். அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போனப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வான கதவுகள் வந்து திறக்காமல் இருந்துச்சு. அப்போ வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்கிறாங்க, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து வந்திருக்காங்க, அல்லாஹ் வந்து ஆணையிட்டிருக்கான், அதனால் நீங்கள் வந்து இந்த கதவை திறங்க அப்படின்னு சொன்னோன்னே முதல் வானத்துடைய கதவுகள் திறக்குது. திறந்தோடனே அங்கே யார் இருக்காங்கன்னா, நம்மளுடைய வந்து தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வந்து போய் வந்து சந்திக்கிறாங்க. அப்போ வந்து கேட்குறாங்க, இவங்க யார் அப்படின்னு சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கேட்குறப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, இவங்க தான் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்கிறப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம்களுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர் மட்டும்தான் அல்லாஹோடைய பேரோட எழுதும், அது பேரோட இணைந்து வரும். அதனால எனக்கு உன் மேலே எப்பயுமே ஒரு பெருமை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிகழ்வு நடந்ததுக்கப்புறம் இரண்டாவது வானத்தில் வந்து கதவுகள் திறக்கப்படுது. அப்போ வந்து அவங்க யாரை சந்திக்கிறாங்கன்னா யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் மரியமுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் சந்திக்கிறாங்க. அப்பயும் திரும்ப அதே நிகழ்வுகள் நடக்குது. இவங்க யார் அப்படின்னு கேட்குறப்ப இவங்க வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்கள வந்து அல்லாஹ்கிட்ட வந்து நான் வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து மூணாவது வானம் திறக்குது. அதில் வந்து உலகத்துலேயே ரொம்ப அழகிய மனிதர்னு சொல்லப்படுற யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து பார்க்குறாங்க. அவங்க பார்த்தோன்னே ரொம்ப அழகாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நான்காவது வானத்தோடைய கதவுகள் திறக்குது. அங்கே வந்து இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க. அப்புறம் ஐந்தாவது வானம் திறக்குது. அங்கே வந்து ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க. ஆறாவது வானத்தில் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து பார்த்து பேசிடுவாங்க. யார் ரசூலுல்லாஹ் நீங்கள் தானா அப்படின்னு சொல்லிட்டு சலாம் சொல்லி எல்லாமே பேசுவாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லுவாங்க, எனக்கு எப்பயுமே உங்கள் மேலே ஒரு பொறாமை இருக்குது அப்படின்னு கேட்குறப்ப அவங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு என்ன பொறாமை என் மேலே அப்படின்னு கேட்குறப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, எனக்கு பின்னாடி வந்தது தான் உங்களுடைய சமூகம், ஆனால் சொர்க்கத்தில் யார் அதிகமாக போவாங்க, எந்த சமூகம் போகும்னு கேட்டால் அது முகமது நபியோட சமூகம் தான் அதிகமாக இருப்பாங்க. அந்த விதத்தில் வந்து நான் உங்க மேலே ரொம்ப பொறாமைப்படுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஏழாவது வானத்துக்கு போகும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பார்ப்பாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யாருன்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழியில தான் வந்திருக்காங்க. பார்க்க வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட முக ஜாடை அந்த கொஞ்சம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஜானிச்சா வேணாமா?
இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து 7 வானங்களை கடந்து வந்து சித்ரத்துல் முன்தஹா அப்படின்னு ஒரு மரத்துக்கு கிட்ட போகிறாங்க. சித்ரத்துல் முன்தஹா வந்து எப்படின்னா ஒரு இலந்தை மரம். அந்த இலந்தை மரம் எப்படி இருக்குன்னா ரொம்ப ஆறாவது வானத்துக்கும் ஏழாவது வானத்துக்கும் படர்ந்து அவ்வளோ ஒரு இப்போ வந்து இந்த பெரிய பெரிய மரங்கள் இருக்கும்ல, அந்த மாதிரி பெரிய மரம், பெரிய இலைகள், அதோட ஒவ்வொரு இலைகளும் யானை காதுகள் மாதிரி பெருசு பெருசாக இருக்கும். அதோட பழங்கள் எல்லாம் வந்து ஜக்கு கூஜா மாதிரி வந்து பெரிய பெரிய பழங்கள் இருக்கும். அதை சுற்றி வந்து வண்ணம் அப்படியே நிறையா பச்சை பசேன்னு இருந்து என்னது அப்படியே பட்டாம்பூச்சிகள்லாம் இருந்து தங்கத்தால் ஆன நிறங்கள் கொண்டு இருக்கும். அதை பார்க்கவே ரொம்ப வந்து அதோட அழகை வந்து வர்ணிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து அந்த இடத்தோட அழகு வந்து அப்படி இருக்கும். சித்ரத்துல் முன்தஹாலேருந்து என்னது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சித்ரத்துல் முன்தஹாலேருந்து மஸ்ஜிதுல் மக்மூருக்கு போகிறாங்க. மஸ்ஜிதுல் மக்மூர் எந்த இடம்னா, ஒரே நேரத்தில் 70,000 மலக்குகள் வந்து தொழுவாங்க. ஒரு வாட்டி ஒரு மலக்கு உள்ளே போயிட்டு தொழுதுட்டு வெளியே வந்துட்டாங்கன்னா இன்னொரு வாட்டி அவங்க போக முடியாது. அவ்வளோ மலக்குமார்கள் அங்கே தொழுதுகிட்டே இருப்பாங்க. எப்பயுமே அங்கே தொழுகை வந்து நடந்துகிட்டே இருக்கும். மஸ்ஜிதுல் மக்மூருக்கு அப்புறம் வந்து என்ன நடக்கும்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து வானத்தில் வந்து உணவு கொடுக்கப்படும். உணவு எப்படின்னா, 2 பாத்திரங்கள் வைக்கப்படுவாங்க. அதில் வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து இது சாராயமும் ஒரு பாத்திரத்தில் வந்து பாலும் இருக்கும். கொடுத்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தேர்ந்தெடுக்க சொல்லுவாங்க. அப்போ முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பாலை செலக்ட் பண்ணுவாங்க. அப்போ வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யார் ரசூல்லா நீங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து சொர்க்கமும் நரகமும் பார்ப்பாங்க. சொர்க்கத்தில் பார்க்குறப்ப அவங்களுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும். இப்போ ஒரு இடம் இருக்குது, அந்த இடம் ரொம்ப ஒரு மாதிரி நல்லா பெருசாக வீடு கட்டியிருக்காங்க, என்னென்னமோ அந்த வீட்டுக்குள்ளே நிறைய வசதிகள் இருக்குன்னா நம்மளுக்கு ஆசையாக இருக்கும்ல, அங்கே என்ன இருக்குது அதை எட்டி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி தான் வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஸ்வர்க்கத்துடைய வாசல்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஆசையோடு வந்து எட்டி பார்க்குறாங்க. அப்புறம் வந்து என்ன நடக்குதுன்னா, நரகத்தோடைய காவலாளிகிட்ட போய் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கூட்டு போகிறாங்க. அப்போ வந்து சொல்லுவாங்க, மாலிக் இவங்க தான் வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க ரெண்டு பேருமே மாறி மாறி சலாம் சொல்லிக்குவாங்க. திரும்ப வந்து நரகத்தோடைய இதை காட்டுவாங்க. அப்போ வந்து என்னென்ன நடக்கும்னா, அங்கே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, யார் வந்து இந்த உலகத்தில் ஏழையாக இருக்காங்களோ அவங்க தான் வந்து ஸ்வர்க்கத்தில் சீக்கிரம் போவாங்க. யார் வந்து இந்த உலகத்தில் அதிக செல்வாக்குகள் வச்சுருக்காங்களோ அவங்க எல்லாமே அந்த செல்வாக்குக்கு ஒன்று ஒன்றுக்கும் அல்லாஹ்வுடைய கேள்விக்கு பதில் சொன்னதுக்கு அப்புறம் தான் போவாங்க. இப்போ ஒரு ஏழையாக இருக்கிறவங்க 500 செல்வந்தர்களை விட 500 ஆண்டுகள் வந்து முன்னாடி போயிடுவாங்க. அப்படி இருக்கிறப்ப அது பெரிய விஷயம். அதே மாதிரி நான் வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னாங்க, மெகராஜ் பயணத்துக்கு அப்புறம் வந்து சொல்கிறாங்க, நான் நரகத்தில் வந்து யாரை நிறையா பார்த்தேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த மஜ்லிஸில் கேட்குறப்ப எல்லாரும் கேட்குறாங்க, யாரை ரசுல்லா, யாரை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு கேட்குறப்ப முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, நான் பெண்களை தான் நிறையா பார்த்தேன், நீங்கள் வந்து உங்களுடைய நாவை வந்து கட்டுப்படுத்திக்கோங்க, அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சொர்க்கத்துலேயும் நரகத்துலேயும் என்னென்ன வந்து சொர்க்கத்தில் கொடுப்பாங்க, ஒரு மனிதர்களுக்கு வந்து எப்படி எப்படிலாம் உபசரிப்பு இருக்கும், எப்படிலாம் சொர்க்கத்தில் வந்து தங்கத்தால் ஆன சொர்க்கம், வெள்ளியால் ஆன சொர்க்கம், வைரங்கள் ஆன சொர்க்கம் இப்படின்னு சொல்லி வந்து ஒரு ஒரு லேயர் இருக்குது. அந்த மாதிரி சொர்க்கத்தோடைய இதுவும் காட்டுறாங்க. நரகத்தில் வந்து எப்படி வந்து இந்த உலகத்தில் வந்து ஆடைகள் ஒழுங்காக இல்லாதவங்களை வந்து ஆடை சரியாக வந்து போடாதவங்களை வந்து மறுமையில் வந்து எப்படின்னா ஒரு கண்ணாடி குழுவை இருக்கும், பெரிய இந்த கண்ணாடி ஜக்கு பார்ப்போம்ல, அப்படி வந்து பெரிய சைஸில் வந்து இருக்கும். அதுக்குள்ளே வந்து தண்ணி வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கும், கீழே நெருப்பு எரியும். அங்கே வந்து அந்த மனிதர்களை வந்து ஆடையே இல்லாமல் உள்ளே போட்டு அவங்க அப்படியே அதில் வந்து கொப்பளிச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா சூடு வந்து அதிகப்படுத்துகிறப்ப மனிதர்கள் நீந்தி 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 மேலே வந்துடுவாங்க. சூடு வந்து உடனே அப்புறம் கம்மி பண்ணிடுவாங்க, உடனே கீழே வந்துடுவாங்க. திரும்பி வந்து சூடை ஏற்றுவாங்க, திரும்பி மேலே போவாங்க, இப்படியே வரும். இன்னொரு இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மனிதர் வந்து ரத்த ஆறு இருக்கும், அங்கே தன்னுடைய குடலை எடுத்துட்டு அவரே சுற்றி சுற்றி வருவாங்க. ஏன்னு கேட்டால் இந்த உலகத்தில் வந்து மிச்சவங்கள பார்த்து புரணி பேசினவங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்படியே அப்புறம் வந்து சொல்லுவாங்க, அவங்க நரகத்திலேயே வந்து சிறிய வேதனை யாருக்குன்னா அவருடைய பெரியப்பாக்கு, அவருக்கு தான் நெருப்பாலான செருப்பு வந்து போடப்படும். அதுதான் வந்து நரகத்திலேயே சின்ன தண்டனைனா அதுதான். அதுவே என்ன பண்ணுன்னா, நெருப்பாலான செருப்புகள் அணிஞ்சிட்டாங்கன்னா நெருப்பு கீழே எரியுமா, அப்போ வந்து என்ன பண்ணுன்னா மேலே இருக்கிற மூளை வந்து உருகி அப்படியே அவங்க காலுக்கு வந்துருமா. அவ்வளோ தூரம் வந்து நரகத்தோடைய சிறிய வேதனையே இப்படி இருக்குன்னா பெரிய பெரிய வேதனைகள் எப்படி இருக்கும். அல்லா தாலா நம்மளை எல்லாத்தையுமே வந்து நரகத்தோடைய வேதனைகள்லேருந்து இன்ஷா அல்லாஹ் காப்பாற்றணும். இப்படி நடக்குது. இதுக்கப்புறம் வந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து அல்லாஹோடைய அர்ஷுக்கு போகிறாங்க. அங்கே வந்து அல்லாஹ்வை பார்க்கல, ஆனால் உரையாடல் மட்டும் நடக்குது. இப்போ உரையாடல் நடக்கிறப்ப முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு வந்து அல்லாஹ் வந்து ஒரு பரிசளிக்கிறான். அந்த பரிசு என்னன்னா தொழுகை. அல்லாஹ் வந்து இந்த மனித குலத்திற்கு வந்து ஒரு மிகப்பெரிய அருட்கொடைகளில் ஒன்று வந்து தொழுகை. தொழுகை வந்து எதுக்குன்னா நம்ம வந்து அல்லாஹ்விடம் வந்து டைரக்டாக பேசுறது. இப்போ என் கையில் ஒரு ஃபோன் இருக்குது, நான் என் பக்கத்தில் என்னுடைய சகோதரிக்கு பேசணுன்னா கால் பண்ணுவேன், உடனே எடுத்து பேசுகிறாங்க. எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் பேசிடலாம், அதே இந்த ஃபோனு. ஆனால் அல்லாஹ் எங்கே இருக்கா? 7 வானங்களை தாண்டி அர்ஷில் இருக்கான். அர்ஷில் இருக்கிற அல்லாட்ட நம்மளுடைய குறைகளையும் நம்மளுடைய தேவைகளையும் டைரக்டாக, இப்போ நான் இருக்கேன், எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி நான் ஒருத்தவங்ககிட்ட போய் சொன்னால் அவங்க என்னை மூஞ்சி சுளிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் என்னுடைய ரப்பிட்ட போய் நான் என்னுடைய குறைகளையோ என்னுடைய தேவைகளையோ சொல்ல அல்லாஹ் வந்து என்னை எதுவுமே செய்ய மாட்டான். இந்த தொழுகை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, 50 வேளை தொழுகை வந்து உன்னுடைய சமூகத்துக்கு நான் தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ சரின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. வரப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்தாங்க. அப்போ வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, யார் ரசூல்லா உங்களுக்கு அல்லாஹ் என்ன பரிசளித்தான் அப்படின்னு கேட்குறப்ப ரசூல்லா வந்து சொல்லுவாங்க, அவங்க வந்து எனக்கு வந்து 50 வேளை தொழுகை வந்து அல்லாஹ் கொடுத்துருக்கான் அப்படின்னு. அப்போ வந்து சொல்லுவாங்க, என்ன மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, யார் ரசூல்லா உங்கள் சமூகத்தினர் எப்படி 50 வேளை தொழுகை தொழுவாங்க, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, நீங்கள் போய் அல்லாட்ட போய் குறைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி. இப்படியே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா போய் அல்லாட்ட கேட்பாங்க, ஏ அல்லா எனக்கு 50 வேளை தொழுகை வேணாம் அப்படின்னு சொல்லப்போ அல்லாஹ் குறைச்சி குறைச்சி என்ன பண்ணுவாங்கன்னா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் அல்லாஹ்வுக்கும் நடையான ஓட்டமாக ஓடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அல்லாஹ் வந்து 5 வேளை தொழுகையில் வந்து கொண்டு வந்து நிப்பாட்டிடுவான். அப்பயே வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லுவாங்க, இதுவும் சமூகத்தினர்கள் பண்ண மாட்டாங்க, நீ போய் குறைச்சி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறப்ப முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லிடுவாங்க, இதுக்கு மேலே என்னுடைய அல்லாட்ட போய் எனக்கு கேட்க விருப்பம் இல்லை, இதுவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு 5 வேளை தொழுகையை வந்து தன்னுடைய பரிசாக அல்லாட்ட இருந்து வாங்கிட்டு முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து திரும்ப வந்து மக்காவுக்கு வர்றாங்க. இந்த 7 வானங்களில் நடந்த முக்கியமான வந்து என்னன்னா தொழுகை தான். தொழுகை வந்து ஒரு மனிதருக்கு ரொம்ப முக்கியம். சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகைன்னு தான் சொல்கிறாங்க. ஒரு தொழுகையை வந்து 5 வேளையை வந்து யார் வந்து விடாமல் தொழுகிறாங்களோ அல்லாஹ் அவங்களுக்கு வந்து சொர்க்கத்தில் ஒரு பெரிய மாளிகையை வந்து கொடுக்குறேன்றாங்க. ஸோ தொழுகையினால் நம்மளுக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்குதுன்னா, ஒரு ஆள் வந்து தன்னுடைய என்ன தேவை இருந்தாலும் அதை யார்கிட்டையுமே கேட்கணும்னு அவசியமே இல்லை. அல்லாஹ் ஒருவனிடம் மட்டுமே கேட்டாலே போதும், தங்களுடைய என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அல்லாஹ் வந்து அதை சரி பண்ணி கொடுத்துருவான். எதுவாக இருந்தாலும் நம்ம அல்லாட்ட தான் சொல்லணும் அப்படின்ற ஒரு இதுக்காக தான் நம்மளுக்கு வந்து தொழுகையை வந்து கொடுத்துருக்காங்க. யார் வந்து தொழுகையை வந்து சரியாக பண்ணுறாங்களோ அவங்களிடம் வந்து ஒழுக்கம் வந்து ரொம்ப இருக்கும். யார் வந்து தொழுகையில் வந்து கோட்டை விடுறாங்களோ அவங்களிடம் ஒழுக்கம் வந்து குறைபாடு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தொழுகையை வந்து யார் வந்து பேணி பாதுகாத்து கரெக்டாக தொழுது அல்லாஹ் சொன்ன மாதிரி அதை வந்து ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்கள வந்து வந்து சொர்க்கத்தோட வாசிகளாகவும் அவங்க வந்து நரக நெருப்புல இருந்து காப்பாற்றப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து என்னுடைய உரை. வாஹிர்தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.